குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கும் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியும் ஒருங்கிணைத்து பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளர்களாக இந்த நமது மதிப்புக்குரிய அண்ணன் கடலூர் மாநகர துணை மேயர் அவர்களும் மூத்த வழக்கறிஞர்களும் வழக்கறிஞரும் நமக்கு நீண்ட நெடுங்கால அவர்களையும் நம்மோடு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வழிகாட்டி கொண்டிருக்கும் நமது மூத்த உள்ளிட்ட பல பகுதிகளில் கட்சியின் பணியை பணியின் ஒரு பகுதியாக மாவட்ட, ஒன்றிய, நகர, மாநில பொறுப்பாளர்கள், பேரூர் பொறுப்பாளர்கள் அனைவரும் ஏற்கனவே மாவட்ட பொறுப்புக்கு பணம் கட்டி ரெண்டாயிரத்தி
நியமனம் செய்யப்பட்டிருக்கிறோம். ஆகவே இது பொறுப்பானது நான்கு நாட்கள் மட்டுமே. வரும் இருபதாம் தேதி வரை பொறுப்புகளுக்கான மனு வாங்க போகிறோம். இன்னைக்கு ஒரு வேலை என்னன்னா பொறுப்புக்கான வேலை வா மனு வாங்குறது அவ்வளோதான். பொறுப்புக்கு வந்து புதிதாக இப்போ நம்ம கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் யார் இருக்காங்கன்னா மாவட்ட செயலாளர் மட்டும்தான் இருக்காங்க. ஒரிஜினலாக மாவட்ட செயலாளர். அதை விட்டால் மண்டல துணை செயலாளர் பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மண்டலத்தை மாற்றி அமைக்க போகிறதா சொல்கிறாங்க. காலையில கேட்டார், அது கேட்டார், அது என்ன நமக்கு தெரியாது. இப்போதைக்கு நீங்கள் இருக்கீங்க, அதில் ஒன்று இவங்களோட போடப்பட்டவங்களுக்கு மாவட்ட செயலாளர் பல்வேறு பொறுப்புகளுக்கு பொறுப்புகளுக்கு அவங்களாம் அழைத்து வந்து பணம் கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு செய்யணும்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவுக்கு எனது உரையை நிறைவு செய்கிறேன். மற்றபடி டவுட் இருந்தால் கேளுங்க. தொடர்ந்து இந்த இந்த ஆஃபீஸில் தொடர்ந்து இன்று முதல் இருபதாம் தேதி வரை, இருபதாம் தேதி இரவு வரை மனு வாங்க போகிறோம். அதுக்கு மேலே நாங்கள் யாரும் வரமாட்டோம் வரமாட்டோம். அதுக்கப்புறம் மனு யாராவது கொடுக்கணும், நேராக அவங்களே போய் மெட்ராஸ் போய் தலைவர் பார்த்து கொடுக்கணும். தலைவர் கொடுத்தாலும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்.
மாவட்டத்தின் ஆலத்தூர் கிழக்கு மேற்கு பகுதி பெரம்பலூர் சட்டமன்றத்துக்கு உள்ளடக்கிய வந்துருக்குது. ஆலத்தூர் மேற்கு ஒன்றியத்தில் வந்து பதிமூணு பஞ்சாயத்து, இருபத்தி ஏழு கிராமம், ஐம்பது பூத்து. இதுதான் அதனுடைய உள்ள பயோடேட்டா. இதில் வந்து பொறுப்பாளர் வந்து ஒருங்கிணைப்பாளர் தான் அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ நான் போய் ஒருங்கிணைப்பாளர் இருந்துச்சு. இப்போ நான் போனதுக்கப்புறம் தமிழ் மாணிக்க அந்த புது விராலிப்பட்டில் கொடி ஏற்றுனதுக்கப்புறம் அங்கே உள்ள மகளிர் எல்லாமே ஓரளவு தக்க வச்சுது. அனைத்து ஊர்லேயும் சேரி இருக்கிற ஊரில் கொடி ஏற்றுற அளவுக்கு தயார் கொடி ஏற்றி இருக்காங்க. பொறுப்புக்கு பணம் கொடுக்குறேன்னாங்க. இந்த சூழல் மாறுறதுனால இருப்பா நிர்வாகம் மாறுது. அப்போ அங்கேயே.
அவசிய அவசரமான ஒரு சூழலில் குறுகிய காலக்கெடுவே தலைவர் கொடுத்து நமக்கு வேலை திட்டத்தை கொடுத்திருக்கிறார். நாம் இருபதாம் தேதி என்றால் பத்தொன்பதாம் தேதி மாலையே டி வரைவோலைகள் மற்றும் விண்ணப்பங்களை பெற்று அதை சரி செய்து பதிவு செய்து ஆவணப்படுத்தி இருபதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கெல்லாம் மேலிட பொறுப்பாளர்களிடம் நாம் அதை ஒப்படைத்துவிட வேண்டும் என்பதே நமது இலக்காகும். ஆகவே இப்போ லெனின் சொன்னார், தமிழ்மாணிக்கண்ணன் சொன்னார், இவர் சண்முக சுந்தரம்லாம் சொன்னாங்க, பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க.
நகர செயலாளர் சொன்னது போல இந்த மாவட்டம் முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும். குறிப்பிட்ட தேதிக்குள் வரையறை வரையறுக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் மாவட்டத்தில் குறிப்பிட்ட காலையில் பத்து மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை மனு வாங்கு வாங்குவதற்கான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். மேலிட பொறுப்பாளர்கள் மூன்று பேரில் யாராவது ஒருவர் இங்கு இருப்பார். நாங்களும் மாவட்ட நிர்வாகத்தில் உள்ளவர்கள் இருப்போம். மனு கொடுப்பவர்களும் வரைவோலை எடுத்து கொண்டு வருபவர்களும் இன்றிலிருந்தே இந்த கூட்டம் முடிந்ததிலிருந்தே தயாராக இருந்தால் கொடுக்கலாம். வாங்கி பதிவு செய்து கொள்ள என்னென்ன வாங்கி அது பதிவு செய்து கொள்ளப்படும். அதை அதன் பிறகு ஒப்படைத்து தலைவரிடம் சென்று சேர்க்கப்படும்.
பல பிரச்சனைகளை தாண்டி இப்படி ஒரு அரங்கத்தில் இப்படி ஒரு வழக்கறிஞர் மாவட்ட செயலாளராக வருவார்கள் என்று எண்ணி துவக்கவில்லை. மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய பாதிப்பு. ஒரு காலகட்டத்தில் வாக்கரி சல்லி போட்டுட்டு வாங்கன்னு சொன்னார். அதை கேட்டுக்கிட்டு வந்தவங்க தான் இங்கே முன்னாடி முன்னாடி உட்காந்துருக்கவங்க. அப்பேற்பட்ட இயக்கத்தை பல கட்டத்தில் பல முறை சீரமைப்பு என்கின்ற முறையில் சரி செய்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்க வேண்டிய இடமாக கட்சி கொண்டு வந்துட்டார் இந்த தலைவர்.
தொண்டரணி பாதுகாப்பு, நாலாவது தொண்டரணி பயிற்சி, அதுலேயே பயிற்சி, நான் அஞ்சாவது தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பு சாரா சார்ந்த இயக்கம், தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பு சாரா தொழிலாளர் இயக்கம். இப்போ புதுசு மகளிருக்கும் தொழிலாளர் விடுதலை முன்னணியை உருவாக்கியிருக்காரு. மகளிருக்கும் புதுசா இது வரைக்கும் வந்து ம மாணவர்கள் தொழிலாளர்கள் அவங்க தான் இருந்தாங்க. இப்போ மகளிருக்கும் துணை அமைப்பை உருவாக்கி தொழிலாளர் விடுதலை முன்னணி மகளிர் அப்படின்னு உருவாக்கியிருக்காரு. இது புதுசு. அடுத்து முற்போக்கு மாணவர் கழகம், இது பழையது. முற்போக்கு மாணவர் கழகம் பள்ளி மற்றும் கல்லூரி, இப்போ அது புதுசு. கல்லூரிக்கு வந்து புதுசாக ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அதுக்கு மாநில பொறுப்பு போடணும், அதுக்கு மாவட்ட பொறுப்பு போடணும், மாவட்ட அமைப்பாளர் இப்படி வருது. அடுத்தது வந்து விடுதலை கலை இலக்கிய பேரவை, இது பழைய இது. சமூக நல்லிணக்க பேரவை, நில
தொகுதிக்குட்பட்ட நிர்வாக மறுசீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட வேப்பந்தட்டை கிழக்கு ஒன்றியம், வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றியம், பெரம்பலூர் மேற்கு ஒன்றியம், பெரம்பலூர் கிழக்கு ஒன்றியம், ஆலத்தூர் மேற்கு ஒன்றியம், பெரம்பலூர் நகரம், அரும்பாவூர் பேரூர், பூலாம்பாடி பேரூர், குறும்பலூர் பேரூர் பகுதிகளிலிருந்து நிர்வாகிகள் அனைவரும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்புகளுக்கு புதிதாக நமது நமது தமிழ் மண் சென்னை என்ற பெயரிலும் ரூபாய் ரெண்டாயிரமும் வங்கி வரி வரைவோலை எடுக்க வேண்டும். இம்மாவட்ட ஒருங்கிணைப்பு மறுசீரமைப்பு எடுக்க வேண்டும் என இம்மாவட்ட ஒருங்கிணைப்பு மறுசீரமைப்பு குழு கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் எண் ரெண்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் மாநில பொறுப்புகளுக்கு ரூபாய் இரண்டாயிரமும் மாவட்ட பொறுப்புகளுக்கு ரூபாய் ஆயிரமும் ஒன்றிய நகர பேரூர் பொறுப்புகளுக்கு ரூபாய் ஐநூறும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வங்கி வரைவோலையை எடுத்து வருகிற இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள் பொறுப்புக்கு விண்ணப்பிப்பவர்களை இந்த கொடுக்குமாறு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு மறுசீரமைப்பு குழு கேட்டுக்கொள்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதல் படி அவரது ஆணையை ஏற்று மேலிட பொறுப்பாளர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதல் படி அவரது ஆணையை ஏற்று மேலிட பொறுப்பாளர்களின் வழிகாட்டுதலுடன் வருகிற இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் ஆகிய பொறுப்புகளுக்கு பெருவாரியான அளவில் மனுக்களை பெற்று வெற்றிகரமாக மறுசீரமைப்பு பணியை முடித்துக் கொடுப்பது என இம்மாவட்ட ஒருங்கிணைப்பு மறுசீரமைப்பு குழு தீர்மானிக்கிறது. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி காலை இரு
டீப்பா எல்லாத்துக்கும் டீ குடுப்பா.
டீலாம் குடிச்சாச்சு.
தேதி மறுசீரமைப்பு மனு வாங்கப்படும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை மறுசீரமைப்புக்கான கட்சி பொறுப்புக்கான மனு வாங்கப்படும் என தீர்மானிக்கப்படுகிறது.
எங்களுக்கு தெரியல, டீ வரவே இல்லைப்பா.
நன்றி.
விட்டேன். இது போன்று என்ன செய்ய வேண்டும், எப்படி அப்ளை பண்ணுவது என்று சொல்லிவிட்டேன். ஒரே நபர் மூன்று பொறுப்புக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே நபர் ஒரே நபர் அதாவது இப்போ நம்ம பால்தாஸ் இருக்கார். பால்தாஸ் வந்து எப்படியாவது மாநில துணை பொதுச்செயலாளர் வாங்கிடணும் அல்லது அமைப்பு செயலாளர் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ரெண்டாயிரம் ரூபாய் டிடி கட்டணும். அதே மாநில பொறுப்புலேயே இன்னும் ரெண்டு பொறுப்புக்கு மாநில துணை செயலாளர், மாநில இதனுடைய நான் வந்து இளஞ்சிறுத்தை பாசன மாநில செயலாளர், அப்புறம் அல்லது சமூக ஊடகத்தினுடைய மாநில செயலாளர் அப்படின்னு ஒரு பொறுப்பு கேட்டு ஒரு மூணு பொறுப்பு கேட்குறா, அந்த ரெண்டாயிரத்தோட முடிஞ்சிடுது. ஒரு வேளை அப்போ வந்து ஒரு தமிழ் மண்ணுக்கு டிடி எடுத்தாகணும். எப்படி எடுக்கலாம் இல்லை, ஏற்கனவே புதுசாக எடுத்தாகணும். தமிழ் மண்ணுக்கு டிடி ரெண்டாயிரம் எடுத்தாகணும், அது ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பணம் கட்டணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சரி வேண்டாம், ஒரு மாநில பொறுப்பு ஒரு மாவட்ட பொறுப்பு வாங்கணும், மாவட்ட பொருளாளர் வாங்கணும்னு முடிவு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கட்டி ஆகணும் தனியாக மாவட்ட பொறுப்பு. மாநில பொறுப்பு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு மூணு பொறுப்பு கூட நீங்கள் போய் எழுதிக்கலாம், லைனில் எழுதிக்கலாம். மாவட்ட பொறுப்பு ஒன்று, மாநில பொறுப்பு ஒன்று, மாவட்ட பொறுப்பு ஒன்றா அது வந்து அது வந்து நீங்கள் மூவாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு மாவட்ட பொறுப்பு ஆயிரம் ரூபாய் கட்டணும். சரி, இதுவும் நம்மளை டீல் விட்ட போகிறாங்க, எப்படியா ஒன்றிய செயலாளர் வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணி ஒன்றிய செயலாளர்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா தனியாக வரும். இது ஒரு கான்செப்ட், நீங்கள் புரிஞ்சுக்கணும்.